Hello friends, welcome to P Y Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம செல்ஃப் சமையலில் புரதச்சத்து அதிகம் நிறைந்த காடை பிரியாணி எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுமாரி பார்த்திங்கன்னா காடையும் வந்து எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பல்கான காடை இது, அப்படியே முழுசாகவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நான் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இது கூடயே தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலாலாம் போடுவோம்ல, அது எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், நட்சத்திர சோம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் இலை சேர்த்துட்டு அது பொரிஞ்ச உடனே ஒரு மூணு வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து எப்பயுமே பிரியாணிக்கு இது போல் நல்லா ப்ரௌன் கலரில், கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே மூணு பச்சை மிளகாய், அப்புறம் ரெண்டு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழைய நம்ம வந்து வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காடையை இதில் சேர்த்துக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கெலாம் எப்பயுமே இந்த வெங்காயம் தக்காளிலாம் வந்து அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கறியெல்லாம் சேர்க்கணும். இப்போ நாலு காடையும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் செய்கிறது வந்து ஒரு நாலு பேர் அளவுக்கு சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். ஒரு அரை கிலோ ரைஸ் வந்து சரியாக இருக்கும். இப்போது இது வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இலையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த காடை கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கறி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாம் இந்த கறியில் நல்லா கோட் ஆகிற வரைக்கும் நல்லா இதை பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மசாலாலாம் வந்து கறியில் இறங்குனதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்தோன்னா அதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இப்போ வந்து அளந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி விட்டு இதை வந்து நம்ம இந்த தண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அரிசி, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து கோழிக்கறி சாப்பிட மாட்டாங்க. பத்தியத்தினால கூட ஒரு சிலர் வந்து கோழிக்கறி சாப்பிட மாட்டாங்க. அதுமாரி கோழிக்கறி சாப்பிடாதவங்க காடை வந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு காடையில் வந்து புரதச்சத்து நிறையா இருக்குது. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு ரெண்டு வாட்டி நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா உப்பு அப்புறம் காரெல்லாம் திட்டமாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு இதை மூடி விட்டு இதை மறுபடியும் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வெந்திருக்கு. அதாவது கொஞ்சம் தண்ணி இருக்கும், சாதம் வந்து ஒரு முக்கால் அளவுக்கு வெந்திருக்கும். இதை வந்து நல்லா இது போல் கிண்டி விட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம தம் கட்டணும். இது போல் நல்லா வச்சுட்டு நம்ம தம் கட்டிக்கலாம். தம் கட்டுறதுக்காகவே நான் தோசைக்கல் வச்சுருப்பேன். அதில் வந்து இந்த பிரியாணி கொண்டான அது மேலே தூக்கி வச்சிடலாம். வச்சுட்டு இது மூடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா தழையும் போட்டுட்டு இதை மூடி விட்டு இதை வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம வச்சிடலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பிரியாணிக்கு மேலே ஒரு வெயிட் ஏதாச்சும் வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அப்படியே அடுப்பில் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா காடை முட்டை வந்து வேக வச்சுருக்கிறேன். இந்த முட்டையை வந்து வறுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து எண்ணெயிலே நல்லா இது போல் நம்ம கிண்டி விட்டுட்டு நம்ம உரித்து வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்து நல்லா இப்படி பெரட்டி எடுத்துட்டா முட்டையும் ரெடியாக இருக்குது. காடை முட்டை வறுவலும் ரெடியாக இருக்குது. இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகியாச்சு. இப்போ வந்து நம்ம பிரியாணியை பார்க்கலாம். சூப்பர், நல்லா கம கமன்னு நல்லா வாசனையோட காடை பிரியாணி நல்லா அருமையான மணத்தோட சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த காடை பிரியாணியை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுகளோடய நீங்கள் செய்யுங்க. அதாவது நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு அரை கிலோ ரைஸ் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு காடை எடுத்துகிட்டு நான் சொன்ன அளவுகளோட இதுமாரி செஞ்சேன்னா கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.